உள்ளம் கொதிக்கிறது, அது காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே. தீயாய் உடல் என்றும் என்னை சுடுகிறது, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. உன்னோடு நானும் நிழலாக வரவேணும், உடலோடு உடலாக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா வா எந்தன்
நிலவே நிலவே
என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் காதல் பிரியாது, பல தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடு. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. வந்தாலும் உன்னோடு தானே சொன்னான், செத்தாலும் உன் கூட தானே சொன்னான்.
சொன்னால.
எங்கேயா போன அந்த சண்டாளி?
ம்.
என்ன ஒருவேளை மறந்துருப்பாளா இவ?
எப்படி மறப்பா? எப்பா எப்படிம்மா மறப்பா?
கை மாறி வச்சுக்கிறியா?
இல்ல இல்ல.
சண்டாளிங்க.
நீ எப்பா மறக்கிற மாதிரியே செஞ்சிருப்ப.
வாடி.
நினப்பு இருக்கிற மாதிரிலாம் செஞ்சிருப்ப.
ஊருக்கு நான் விளையாட்டாட போனேயா, சிலம்பாட்ட ஆட போனேன்.
50 வருஷம் ஆனாலும்
நினப்பு மறக்குமா?
எப்படி நடக்கும்?
ஆனா நான் தான் வந்திருக்கேன் தெரிஞ்சு கூட இவ என்னை பார்க்க வரலையா. அப்ப என் மேல பாசம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
எப்பா உடனே வர முடியுமா? அவங்க அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்க.
எப்படி?
அவங்க எல்லாரும் கண்ணு கட்டி அதுக்கப்புறம் தான் நான் வரணும்.
இல்லையா?
ம்.
எங்கிட்டாவது மறைஞ்சிருந்து பார்த்துட்டு ஒரு வார்த்தை ஓடி வந்து நான் தாண்டா வெள்ளையமான சொல்லி இருந்தாங்க.
வந்துருவா, கண்டிப்பா வந்துருவா.
உங்கள்கிட்ட சந்தோஷப்பட்டிருப்பேன்.
வந்துருவா. அதான் 100 ஊருக்கு கடை கடைக்கு நோட்டீஸ் தொங்குதுல்ல.
உங்களுங்கிறீங்க.
ஆமா, உங்க பேர் போட்டு.
பார்த்துட்டீங்க.
அப்பா வெள்ளையம்மா பார்த்துருப்பாள்ல.
நான் விட மாட்டேன். அப்பா
அப்ப நான் விடவா?
அவ கொண்டு போயிட. இன்னைக்கு ரெண்டுல முடிவு ஒண்ணு தெரிகிறோம் ஐயா.
அப்படியா?
அவளா நம்மடா கனியன்னு பார்த்திருந்தா கனியை போவது கிடையாது.
ஆமா.
கனியை வச்சு பார்த்திருப்பான். இன்னும் அரண்மனை வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
அவளா வெளியில வந்துட்டானா உண்டு, இல்லைன்னா செவர் தாண்டியாவது இன்னைக்கு இவளை தோல்ல தூக்கிட்டு போறையா.
உனக்கான புதுசா அது? ஏப்பா உனக்கான புதுசா அது?
அப்புறம் சொல்றேன்,
நான் சொல்லி கொடுத்துருல மரணம் அதே மாதிரி பண்ணிக்க.
இந்த தோல்ல தூக்குற இன்னைக்கு இவளை விடிகிறதுக்குள்ளே வீட்டுல வச்சு ஒரு நான் தாலியை கட்டுறேன்.
கட்டி
எனக்கு பொண்டாட்டியான ஆக்கல உனக்கு மருமகளை ஆக்கல
ஆக்கி ஆக்கி உங்க அம்மாளுக்கு மருமகளா
ஆக்குற அன்னைக்கு. வாடி வெளியே வா வெள்ளியம்மா, எங்கடி மறந்து இருக்க? என்ன சீமையில மறந்து இருக்கிற? ஏய் நான் விட மாட்டேன். வா வெளியே. செவரை தாண்டிடுவோம் ஐயா.
அரண்மனை அந்த சுவரு ரொம்ப உயரமான சுவரு.
இதுக்கு மேல காத்திருந்தா
கூப்பிட கூட சரியாம கேட்க வந்துருக்கலாம்.
அப்படிங்கிற நீ செவரை தாண்டி உள்ள குதிச்சு பார்ப்போம்.
இல்ல உள்ள பாத்துக்குள்ள இருக்கணுமா?
செவுரு பெரிய செவுருனே.
ஆமாண்ணே.
உங்களுக்கு தாயா தெரியும்.
ஒரு வெள்ளையம்மா பாத்துக்குள்ள இருக்கணுமா?
ஏய் எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாத அளவுக்கு கூட்டம். ஆனா அம்புட்டு தூங்க போட்டீங்களா?
எப்பா இதெல்லாம்
தயவு செய்து தூங்குறவங்க எல்லாத்தையும் எழுப்ப வேண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாண்டிமணி வரும்போது அவரே எந்திரிச்சு வருவாங்க. பார்க்கலாம். பாடி வெளியே.
ராசாவே
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டியே, அது உசுர வந்து உறுத்துதுங்க. நம்பி சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுதா. ராசாவே உன்னை எண்ணி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. பழச மறக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை உடுத்தீங்க, தரும மகராசா தலையே தவத்தீங்க, தரமும் வந்தாங்க பாரு, அது தோணுதானு நான் பேரு. அட மந்தையில நின்னாலும் நீ வீரம் படி தேரு.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டியே, அது உசுர வந்து உறுத்துதுங்க. காதுல நரச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது, துளியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. காதுல நரச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது, துளியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் புடிச்சாச்சு, விவரம் தெரியாம மனசு நடந்தாச்சு, உனக்கு வச்சிருக்கே மூச்சு எதுக்கு இந்த எதிராச்சு. அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. ஒரு
வார்த்தை.
சொல்லிட்டியே, அது உசிர வந்து உறுத்துதுங்க. நம்பி சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு வளர்த்தா இது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை எண்ணி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உறுத்துதுங்க, அது உசுர வந்து உறுத்துதுங்க. இப்படி எங்கேயும் கேட்ட குரல், யாரு அரண்மனைக்கு உள்ளங்கிற சத்தம் மட்டும் கேட்டு யாரா இருக்கும்? யார பார்த்துருவோமா?
ஆ.
இரவு வந்த தீடா நீ யாரு கூடடா, இரவு வந்த தீடா உன் பேரு கூடடா, இத்தனை காவலை மீறி நீ எப்படி வந்தாயோ, இத்தனை காவலை மீறி நீ எப்படி வந்தாயோ, இரவில் வந்த தீடா நீ யாரு கூடடா, டேய் யாரு கூடடா, டேய் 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 யாரா?
அருமையான காவல். வந்த தாண்டி பெண்கள் மாத கேளடி,
வந்தாடி
வந்த தாண்டி பெண்கள் மாத கேளடி, புகழ பண்ண தேடி வந்த மெங்கை மாத கேளடி, புகழ பண்ண தேடி வந்த மெங்கை மாத கேளடி.
T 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 T.
மரியாதை கெட்டு விட்டா. டேய்
இப்பதானே உங்களுக்கு டீ வாங்கி கொடுக்க சொன்னேன்.
டேய்
பத்தலைய மாடு ரெண்டு மாடு பின்னாடி கட்டி கிடக்குது.
அதெல்லாம் வத்துக்கரையா போச்சு விடாம.
போச்சுங்கிறியா?
டேய், யாரை பார்த்து டீ போட்டு பேசிட்டு இருக்க?
ஏமா நீ என்ன ஒரு தைரியத்துல ஒரு ஆம்பளையில பார்த்து நீ வாடா போடான்னு ஏன்டா போறன்னு உங்க தைரியத்துல பாக்குற, தினவட்டா பேசுற.
ஆம்பளை, ஏய் ஆம்பளை பார்த்துதான் வாடா கூடன்னு கேட்பாங்க, பொம்பளை பார்த்தா கேட்பாங்க.
அம்மா ஆம்பளை தான் கேட்பாங்க வாடா போடான்னு.
ஆமா,
ஆனா வந்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணுமா இல்லையா?
யாருக்கு மரியாதை?
எனக்கு
உனக்கா மரியாதை?
ஏன் நான் உன்னை அருவத்தை வெட்ட வந்தனா,
மரியாதை
ஏமா வெள்ளையம்மா, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளைமா?
எம்பளை குத்த வந்தனா? செவனேன்னு ஆம்பாட்டம் ஓரமா வந்துகிட்டு இருந்தேன் இல்லையா?
ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளைதான், அதை யாரும் இல்லைன்னு சொல்ல. எந்த நேரத்துக்கு எங்க போகணுங்கிற ஒரு விதிமுறை தெரியாம வளர்ந்துட்டு வந்து உங்களுக்கு என்ன மரியாதை கேக்குது?
சரி,
மானம் கெட்ட உங்களுக்கு, உங்களுக்கு தான்.
யாருக்கு? ஏமா ஊசி கடன் கொடுக்க நூல் நுழைய முடியுமா?
எங்க ஊசி இடம்
உரிமை இல்லாத இடத்துல உறவு கொண்டாட முடியுமா?
இல்ல.
அப்ப நினப்பு மனசுல இல்லாம என்ன நீ வாடா போட சொல்ல முடியுமா? யாரோ ஒருத்தர் தெரியாத போட்டு வாடா போடனா என்ன பண்ணுவேன்?
வாடா போடாம பேசுறேன், அசிங்கப்படாம என் மனசுல இடம் இருக்குன்னு கேக்குறீங்க. எப்படா அப்படி எல்லாம் பேசுறீங்க?
எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, எப்படித்தான் பேசணும்.
எவன் சொல்லி கொடுத்தேன்?
ஏய் நீ உங்களுக்குள்ள பேசுறீங்க. அப்ப என்ன யாரும் உனக்கு தெரியல, எதுக்காக நான் வந்தேன்னு உனக்கு தெரியல.
இங்க நீ எதுக்காக வந்திருந்தாலும் சரி, மரியாதையா வந்த வழியை பார்த்து ஓடி போயிரு.
யாரு?
இங்க எங்க எப்படி இடம் தேடி வந்திருக்க தெரியுமா?
ஏன்
எங்க அண்ணங்க 7 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே 7 துண்டா வெட்டி போட்டுருவாங்க.
ஏன் என்ன பண்ணிடுவாங்க? உங்க 7 அன்னைங்களை கண்ணு மறிச்சு செவரு தாண்டி வந்த எனக்கு எப்படி தப்பிச்ச போகணும் வழி தெரியாம உள்ள வந்திருப்பேன்.
இங்க பாரு, நீ எப்படி வேணுமாலும் வந்திருக்கலாம், ஆனா இங்க இருந்து வெளியில ஒரு நூல் அளவு கூட நீ போக முடியாது.
ஏன்னு கேட்கிறேன், நான் அடிபட்டாலும் பிடிபடாத ஆளுமா?
நீ ஏன் அப்படின்னு
கழுவுற மீன் நழுவுற மீன் ஆட்டம் யாரையும் சிக்க மாட்டேன், எப்படியோ தப்பிச்சிருவேன்.
நீ நினைச்சிட்டே அப்படி இருந்தா நீ நினைச்சிட்டே இருக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் அகப்பட்டே ஆக வேண்டும். ஆனா இன்னைக்கு நீ அகப்பட்டு விட்டா இனிமேல் வெளியே செல்ல முடியாது.
ஆஹா, யாரு?
நீதான்
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
இவர் ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
இவ விவரமான வெள்ளையம்மா,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
எந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
இவ வீரக்கதை கேட்டதுண்டா,
இவன் வீரக்கதை கேட்டதுண்டோ,
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
என்னமா
ஆளை பாரு ஆள. ஏன் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தா நீ புள்ள தரணும்னு நினைக்கிறேன். ஏடா நீ என்ன அவன் ஆம்பளை?
அவன் ஆம்பளை. ஒரு பொண்ணை பார்த்து எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க?
இங்க பாரு, யார நீ கல்யாணம் முடிக்கிற அவளுக்கு போய் புள்ள தரணும்.
நான் தான் புருஷன்.
யாருக்கு?
நீதான் என் பொண்டாட்டி.
நல்ல மரியாதை இல்ல.
ஏன்னு கேக்குறேன்?
என்ன கேட்க?
காலையில கல்யாணம், அடுத்து எண்ணி 10வது மாசமே புள்ள.
யாரு? நீ யார கட்டிக்கிற என்ன யாரு, நான் யாரை மனசு நினைச்சுக்கிறேனோ அவரைத்தான் நான் கல்யாணம் முடிக்க முடியும்.
அப்ப தெரியும் உனக்கு. ஆ?
உன்னை முடிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
யாருக்கு?
எனக்கு கிடையாது.
என்னய்யா? என்ன ஹெஸ்தாரி, என்ன?
ஏப்பா?
என்ன சந்தேகம் உனக்கு?
ரொம்ப ஸ்ட்ராங்கா வரணும்.
இல்லையா, குடும்ப விருத்தியாகணும் ஐயா. என்னய்யா?
ஆனா
குலம் பெருகணும். அதுக்கு உதாரணம் புள்ள.
என்ன பேசுனாலும் கூட, ஆனா இத சொன்னோடனே உன் முகத்துல அதான் ஒண்ணுமே இல்ல சாமியார்.
பொன் சிரிப்பு அவருக்கு.
ஆனா என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு
ஏம்மா, அந்தமா முனிவரெல்லாம் அடங்குனா பொட்டனா கோயில்.
ஆ?
டேய், சும்மா இருக்க நீங்க. அடி என் கதைய சொல்லி வை.
அடி ஏன் கதைய சொல்லி வை.
அவன் புலியாக மாறிடுவான்.
அவன் புலியாக மாறிடுவான்.
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்.
இந்த உலகத்தை ஆண்டிடுவான்.
சக்கம்பட்டி பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணாட தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த கனத்ததொரு வெள்ளச்சாமி.
ஏய், கல்லான தேசத்தில கருத்த கொடி வச்செடுத்த கள்ளர் மக வெள்ளச்சாமி.
ஏய், செங்குத்தி மீச வச்சு பாசத்தை நெஞ்சில் வச்சு கரிப்புலி போடுற வண்டி. கோமானத்துக்கு அங்காவக்காக, கோமானத்துக்கு அங்காவக்காக சிலம்பாட்ட ஆட்டமான வேட்டக்காரண்டி.
ஏய் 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 ஏய்
ஏ கண்ணாட
ஏய், கல்லான தேசத்தில கருத்த கொடி வச்செடுத்த
கனத்ததொரு வெள்ளச்சாமி. 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
நாடி வந்தா உயிரை கூட பணைய வைப்ப வண்டி.
நாடி வந்தா உயிரை கூட பணைய வைப்ப வண்டி.
அடி கொண்ட குழியில் இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி.
வண்டி.
கொண்ட குழியில் இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி. மதுரை மார்க்கெட்டிலேயே மனசை பறி கொடுத்தடி.
கல்லான தேசத்தில
எடுத்த கனத்ததொரு வெள்ளச்சாமி. என்ன விட்டு நீ பிரிஞ்சா,
அடி என்ன விட்டு நீ பிரிஞ்சா,
ஏ உயிர் மடி
ஏ உயிர போகுமாடி,
நான் உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
உயிர் உள்ள வர உன்னை விட்டு விட்டு விட்டு
அவ கூட்டு போய் கேட்டு பாரியா. உயிர் உள்ளவரை உன்னை விட்டு.
உன்னை விட்டா நாங்களும் உள்ள விட்டு உள்ள இல்ல அரண்மனைக்குள்ள உள்ள விட்டான்னு பார்த்தேன் நான்.
நீ என்ன உள்ள விடுற? இல்லையா, உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்று
நான் பிரிய மாட்டேன் என்று
எனக்கு நீ சத்தியமும் செய்தியடி.
அந்த மீனாட்சி வாசலிலே சத்தியமும் செஞ்சியடி.
இந்த வெள்ளச்சாமி ஞாபகம்தான்
இந்த வெள்ளச்சாமி அவர்தான்
உனக்கு என்னமும் தான் வெள்ளையாடி.
உனக்கு என்னமும் தான்.
என்னைக்கு இருந்தால் வாழ்ந்தால் ஒண்ணு செத்தால் உங்களுடன் சத்தியம் பண்ணியே அந்த ஜக்கம்பட்டிக்காரன் தானா வெள்ளச்சாமி.
இங்க பாரு, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, நீ யாருன்னே தெரியல. அது ஏதாவது மதுரை மார்க்கெட்ல போய் தொலைச்ச ஏதோ காய்கறி வியாபாரம் பாத்தியா?
மனச மனச நே பார்த்தானே காய்கறி வேற பார்க்க மாட்டா இருக்குது.
உண்மையாலுமே ஒரு சாக்கு கத்திரிக்காய் வச்சுட்டு பாரு.
யாருக்கு?
ஆதார் கார்டு ரேஷன் கார்டுல கொண்டாட சொல்ல.
ஆமா, இதெல்லாம் கொண்டுட்டு வா பாக்கலாம். நீ இதே வெள்ளச்சாமியான.
ஆமா, அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன்.
இங்க பாரு, என் கதையை நான் சொல்லிட்டு இருந்தேன்.
சரி,
ஆனா நீ அதையே ஒட்டு கேட்கிற பழக்கம்லாம் இருக்குதுன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
யாருக்கு?
சரியான திருட்டு பையன் தான் நினைச்சேன்.
அம்மா, அந்த ஈர புத்தி எனக்கு என்னைக்குமே கிடையாது.
ஆனா இப்ப ஏன் வெள்ளச்சாமி கதையை நான் சொல்லிட்டு இருந்தது அதவே கேட்டுன்னு சொல்லி
சரி, அட நாதாரி வெள்ளச்சாமி சண்டாடி.
என் வெள்ளச்சாமி மாதிரி நடிக்கலான்னு பாக்குறியா?
யாரு? நானா?
இங்க ஓ வேலை ஆகாது.
சரி, அப்ப நான் தான் வெள்ளச்சாமி நம்பணும்னா நான் என்ன சொன்ன நீ எனக்கு ஏத்துக்கிறேன்?
நீதான் என் வெள்ளச்சாமினா. நான் என்ன தெரியுமா சொல்ல போறேன் இப்ப?
என்ன அப்படியே ஓடிடுறாங்கறியா?
ஐயா வேணாம்.
ஓ, அந்த வெள்ளச்சாமி ஐயா கேட்டா
நீதான் என் வெள்ளச்சாமினா. அந்த 5 வயசுல அரியா பருவத்திலே எனக்காக அந்த மீனாட்சி அம்மா வாசலுக்கு கூட்டி போய் அந்த கடை வீதியில என்னென்ன பொன் பொருள் வாங்கி கொடுத்தான்னு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
இருக்குதா?
ஆமா, எங்க ஏதாவது ஒரு பொருள் சொல்லிட்டா கூட நீதான் என் வெள்ளச்சாமி அப்படிங்கறத நான் உறுதி பண்ணிக்கிறேன்.
ம், ஏம்மா ஒண்ணு சொன்னா போதுமா?
போதும் போதும்.
அப்புறம் கேட்க மாட்டீங்க. சரி, உனக்கு தெரிஞ்ச பிள்ளையா நமக்கு காசுல தெரிஞ்சு ஒண்ணு மட்டும் கேட்கிறேன். அடிபட்ட முகணத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
பொட்ட முகத்திக்குத்தான் வெள்ளையம்மா, பொட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா.
உன் காதோர வந்திடத்தான் வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அதோர தங்கிடத்தான் வெள்ளையம்மா, வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அஞ்சிருவாத வாங்கிக்க. ஓ நெத்தி புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணும் மைய வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உருவத்துக்கு வெள்ளையம்மா, கல்லுமாயி வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அடி அஞ்சு மஞ்சளக்கு மஞ்ச வெள்ளையம்மா, அழகு தண்ணி குலைக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா, அழகு தண்ணி குளிக்க வந்த வெள்ளையம்மா.
உன் மேனி மனம் மணக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
மேடி பல பழக்க பல பழக்க அது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி மதுரையில உண்டு மல்லி வெள்ளையம்மா, நான் பணம் போல வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய்
போதும் போதும்.
வெள்ளையம்மா போல வாங்கி வர வெள்ளையம்மா.
அந்த அருப்பு கோட்டை கருப்பச்சே வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கித்தாரே உள்ளவமா.
ஓ, காது கேட்குமா கேட்காதா?
என்னையா என்ன
எதுக்காக உள்ள கூப்பிடுற?
வாங்கி கொடுத்தா மட்டும் போதுமா? ஐயா வாங்கிட்டு வந்ததுன்னா திரும்ப கொண்டு போக முடியுமா? உள்ள போய் மாத்தணுமா இல்லையா? ஆமா, வரையில ஒரு மூட்டை தான் கொண்டு வந்தேன், போகையில 2 மூட்டையை தூக்கிட்டு போகணும்.
எப்பதான் மாட்டுவீங்க? எப்பதான் மாட்டுவீங்க?
ஏய் ஏய், ரெண்டு மூட்டை எங்க இருக்கு?
ஏப்பா வெள்ளச்சாமி,
உன்னை என் மேல உப்பு மூட்டையை தூக்கிக்குவேன்.
வெள்ளச்சாமி இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கிறீ, எப்ப உள்ள கூட்டி போய் மாட்டுவீங்க?
அதுக்கு தான் உள்ள கூப்பிடுறது போல வரமாட்டேங்குதியா?
வர நம்ம தான் கூப்பிட வெள்ளச்சாமி கூப்பிடுறாரு போமா.
வந்து பார்த்தா தான் நம்பிக்கை இருக்கு உனக்கு.
சரி போய் மாட்டுங்க போங்க, மாட்டுங்க.
நமக்காண்டி என்ன வெள்ளச்சாமி வாங்கியிருக்கிறாங்க.
சரி மாட்டுங்க மாட்டுங்க போய் மாட்டுங்க.
நாங்க மாத்துறோம், நீங்க இதை பாக்குறீங்க.
மாட்டுறோம் வேணாம், மாட்டுறோம் மாட்டுறோம் வேணாம்.
விலைகள் மாற்றுறதுயா? அது மட்டுமா போதுமா?
நீ போமா உழுக்க போ, மாட்டை கூப்பிட உழுக்க போமா,
அடையாளம் போதுமா? டேய் இந்தையா
சொல்ற கேளு, உன்னால இனிமேல் பார்க்கத்தே முடியும்.
உள்ளுக்க போ, உள்ளுக்க போமா, மாட்டேங்கிறோம்.
இனிமேல் உன்னால பார்க்கத்தே முடியும்.
ஆட உழுக்க போமா,
டேய்.
எங்க போனாலும் நீ என்ன செய்ய போற?
உள்ளுக்க போனாதான் மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன்னா, உள்ள போய் நாங்க மாட்டுறோமோ மாட்டலையோ அதை நீ கேட்டு என்ன செய்ய போற?
அம்மா அவர் வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருப்பாருமா.
எப்ப இந்த நேரம் வந்து நல்லா இல்லம்மா, இப்ப பிரம்ம முகூர்த்தம் அந்த நேரத்துல மாட்டினாதான் நல்லா நல்லா இருக்கும்.
இனிமேல் நீ பாக்குற வயசு, இனிமேல் நீ பாக்குற வயசு இனிமேல் அதெல்லாம் இந்த வாயில கூட சொல்லாத, ஏமாந்து போயிருவ.
அட என் பிள்ளை அப்புறம் மாட்ட வேண்டாமா?
நான் ஏங்கி போயிருவேனா இல்லையா?
அப்புறம்
அப்படின்னா ஒரு பெண்ணுடைய சிறப்பு மூலியா அந்த சீர்வனை கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா.
இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்காக உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்?
எதுக்காக?
அடிபடிஞ்ச கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாய் தங்கண்டி வெள்ளையம்மா.
கோழி பக்கத்தில சாமி தோர, மஞ்ச தாலி தொங்க வேணும் சாமி தோர,
ஆஹா, யாரதாளி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்திலே நான் கட்ட போறே வெள்ளையம்மா.
கையால தாலி வாங்கி சாமி தோர, கழுத்திலேயும் கட்ட வேணும் சாமி தோர.
ஆஹா, பக்கத்திலே நீ இருந்த வெள்ளையம்மா, பணிவிடைய செய்ய நம்பி வெள்ளையம்மா போவாரு.
பக்கத்திலே பக்கத்திலே பக்கம் பக்கம் பக்கம்
ஆஹா, ஏய்,
ஏ ஏ ஏ ஏ ஏ
சாமி தோர, பணிவிடையும் செய்து தாரே சாமி தோர.
ஆஹா, எங்க ஐயால நான் கட்டுற தாலி அதன் பொழுது விடுகிறதுக்கும் உன் கழுத்துல கட்டி நான் தொங்க விடல.
தாலி ஐயோ, தொங்க விடுறியா?
அட தாலியை கட்டி பணத்தால ஊர் பக்கம் ஏத்துக்கிறாங்க வெள்ளச்சாமி கொண்டாட்டி தாண்டான்னு.
அப்படியா? நீங்களும் எப்ப என் கழுத்துல கட்டி
அப்ப என்ன தாலி கட்டல?
என்ன இல்லையா?
அதான் தொங்காம இருக்குது.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப என் கழுத்துல எப்ப தாலி கட்டுவீங்கன்னு தான் நான் ஏக்கத்தோட கழுத்து. நான் உங்களை
சரி.
அப்புறம் என்ன
திருடுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? என்ன திருடுன்னு சொன்னேன்?
அம்மா
மனச திருடுனா நீதான். இவ்வளவு தைரியம் யாருக்கு வரும்?
யாருக்கு வரும்? யாருக்கு வரும்?
வீட்டு பக்கத்துக்கு யாருக்குமே வர தைரியம் இருக்காது.
வேற ஆள் வர விட்டுருவானா?
ஆனா செவரையும் தாண்டி குதிச்சு வந்திருக்கேன்னா என் வெள்ளச்சாமியை தவிர வேற யாரு என்னை பார்க்க வர முடியும்?
இப்ப நீ ஏன் சொல்லி காட்டுற? இவன் ஜவர் தான்றான்.
என் வெள்ளச்சாமி மட்டும்தான் என்னை பார்க்க போல உரிமையா வர முடியும். வேற யாராவது வர முடியுமா?
இல்லையம்மா,
என் பேர் சொல்லிதான் அழைக்க முடியுமா?
இத்தனை வருஷம் உன்னை பார்க்க வராம இருந்த நீ உன் நினப்பு இல்லாம இல்லையம்மா.
அதான்
வீட்டுல ஆத்தாள் படுத்த படுக்கையில கிடந்தா அவளை பார்த்துக்கவும் யாரும் இல்லை. அதுக்காகத்தான் அதனால உன்னை பார்க்க வர முடியல.
நீங்க
ஆனா அது வராதனால நம்மளை தவிர வேற எவ்வளவு நினைச்சிட்டாங்க மட்டும் நீ நினைச்சிடாத.
அப்படி நினைச்சிருந்தா நான் உங்களுக்காக அவனா இவங்களும் சொன்னாங்க.
என்ன?
ஆனா நான் அந்த பேச்ச கேட்கல. ஆனா என் வெள்ளச்சாமி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துட்டாலும் கூட இவ்வளவு நாங்க ஆளை காணோம்.
சரி
ஆனா உங்களுக்காகவே நீங்க எப்ப வரீங்க வரீங்கன்னு நான் எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தேன்.
சரி.
ஆனா வந்த உடனே நீங்க தான் என் வெள்ளச்சாமி நாங்க வெள்ளையமா சொன்னா எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, எனக்கே தெரியாம போயிருக்கோம்.
பாசமா இன்னும் கொஞ்ச நேரம் சோதனை போட்டுருக்கு. அம்புல உன்னைய கொடுத்துட்டு நான் செத்திருப்பேன். ஆமா,
ஒரு சின்ன விளையாட்டை, கவலைப்படாதீங்க. உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
பயப்படாத விளையமா, போக மாட்டீங்கல்ல, நிறைய தெரியுது இல்ல விலையமா.
கண்டிப்பா.
அப்ப சொன்னது போலதான் எங்கேயாவது ஒரு பேர் சந்தோஷமா வாழலாம். உங்க அண்ணங்க எல்லாத்தையும் விட்டுட்டு என் கூட வந்துரு, நான் பாத்துக்கிறேன் விலையம்மா.
வாழலாமா?
என் கூட வருவியா?
பாத்துக்குவீல? எங்கேயும் விட்டுட்டு போயிட மாட்டியே.
எப்பா மேனே, புள்ளைய கடைசி வரைக்கும் வச்சு.
என்னையா? நான் காப்பாத்துறேன் பிள்ளையம்மா.
ஆமா
சொல்லுங்க.
எப்பா பாதியில விட்டுறாதப்பா, பாதியில தான் விட்டுறாத, கடைசி வரைக்கும் வச்சு, கடைசி வரைக்கும் வச்சு.
என்ன அந்த அந்த பழக்கம் எனக்கு என்னைக்குமே கிடையாது. எப்படி உன்னை பார்க்கும்போது எனக்கு வருது தெரியுமா?
எப்படி வருது?
ஆனந்தம்.
நான் என்ன சொல்றாரு
என்னையா?
சாமி, பாதியில தான் விட்டுறா சாமி, கடைசி வரைக்கும் வச்சு.
புரியல?
இல்ல உன்னால முடியாது சொல்ல அப்படின்னு சொல்ல நான் பாத்துக்கிறேன்.
ஏ பீத்த பையன், உனக்கு மறுவாய் வேணுமையா? மானம் கட்டவன
உன் வேலையெல்லாம் யாருமே கேட்கல.
ஆனா பாதுகாப்பு மாமனார் பாதுகாப்பு.
பாதுகாப்புல ரெண்டு பாலமான
இளையமா அவங்கிட்ட போதை கெடுத்துருவா, என்கிட்ட வந்துருக்கிட்டு. கண்ணி வெள்ளையம்மா, உன்னை பார்க்கும்போது எமுக்கு ஒரு ஆசையில வந்திருக்கிற தெரியுமா?
என்னோட ஆசை
ஆனா சண்டாளி கல்லஞ்சக்காரி இனிமேல் உனக்கு பாசமே இல்லை.
உங்க மேல எனக்கு பாசம் இல்லையா?
ஆமா, இத்தனை வருஷம் கழிச்சு வர்றானே, கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுப்போம்னு உனக்கு தோணுச்சா?
அடடடடா.
கொடுத்துருக்கோம். மாமனார் இருக்காருன்னு வெக்கப்பட்டு பையனை கொடுத்துருக்கோம்.
பியூட்டி போட்டு
மாமனார் வச்சுக்கிட்டா கொடுக்கறது அப்படின்னு நீங்க உள்ள போய்
அப்ப நீங்க அங்க திரும்பிக்கங்கய்யா, உள்ள போய் நாங்க பாத்துக்கிறோம்.
இங்க பாருங்க, என்னை மனமுடிக்கத்தானே வந்திருக்கீங்க.
ஆமா,
இதுக்கு மேல நமக்கு என்ன வேலை நினைக்கிறீங்க?
அதான் வேலைங்கிறியா?
இங்கெல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க கூடாதுங்க.
உள்ள போய் அதே வேலைதான்.
அவர் சொல்லுங்க, அரண்மனைக்கு உள்ள போயிருவோம், யாருக்கும் தெரியாம நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்.
அப்படிங்கிற ஆலமிழி மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையை தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா?
ஆளிலே மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல்
நூலிடையை தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா? சம்மத புள்ளிய சந்தன மல்லிய கையோடு அள்ளட்டம்மா.
சொல்லட்டுமா?
என் தேவா. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது உன்னை நினைச்சு கண்ணத்தை வைக்கிறது சும்மா சும்மாடி.
சமத்து காத்து மடிச்சது,
சாமந்தி பூ வெடிச்சது,
ஆனந்தமாக மடக்குது.
ஆசை மனசு நடக்குது.
இளவட்டம் கொடி கட்டி இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வைக்குது சும்மா சும்மாடி. தாகம் கொண்ட தாமரை பூதேகம் ஒன்னும் கொதிக்குது. தாளமிடும் கண்ணூரண்டும் தந்திரம் அடிக்குது. தாகம் கொண்ட தாமரை பூதேகம் ஒன்னும் கொதிக்குது. தாளமிடும் கண்ணூரண்டும் தந்திரம் அடிக்குது. தேருக்கு விழுந்து சீரகம் அணிந்த சிங்கார பூங்குயிலே,
மதுரை போய் வாசனை தேடு மஞ்ச இளங்குயிலே.
என் தேவி, சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி. அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வைக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது, சாமந்தி பூவு வெடிச்சது, ஆனந்தமாக மணக்குது, ஆசையில் மன கணக்குது. இளவட்டம் குடி கட்டு இது நல்ல நேரம்.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
மறந்த மலர மறக்காத நல்லாக.
ஆடாத ஆட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டு சொன்னா.
கன்னத்தை மெல்லமாய் தட்டுவேன்.
உன் காதிலே தேன் துளியை சொட்டுவேன்.
உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன்.